நடிகர் மன்சூர் அலிகானோட மகன் கஞ்சா கேஸில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் இது தொடர்பாக என்ன சொல்கிறாருன்னா, என் மகன் சிகரெட்டு பிடிப்பானே இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது. இந்த விஷயம் எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. தப்பு பண்ணால் கண்டிப்பாக அதற்கான தண்டனை கிடைச்சே தீரும், அதை அவன் அனுபவிக்கணும். ஒருவேளை தப்பு பண்ணலன்னா கவர்மெண்ட்டு அவனை வெளியிட்டுருவாங்க. அதனால் இந்த கேஸ் சம்மந்தமாக எனக்கு எந்த ஒரு ப்ரெஷரும் கிடையாது. இதை அரசாங்கம் ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காங்க? ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாருமே கஞ்சா, சரக்கு, சிகரெட்டு போன்ற பொருட்களால் அவங்களோட வாழ்க்கையை இழந்திருக்காங்க. இதை தொடர்ச்சியாக ஒரு அரசியல் பேசு பொருளாக தான் வச்சுருக்காங்க. இதுக்கு தீர்வு காண்றது ஒரு நாளில் முடியும். ஏன் இதை இவங்க செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு சரமாரியாக கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்லாம் கஞ்சா நூறு கிராம் இரநூறு கிராம் தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது ஒரு டன்னு, ரெண்டு டன்னு, ரெண்டாயிரம் கோடி மதிப்பு, இரநூறு கோடி மதிப்பு இப்படி தான் வந்து லாக் பண்ணுறாங்க. கஞ்சாவை தாண்டி கோகைன், மெத்தனால் இந்த மாதிரி நிறைய போதைப் பொருட்கள் வகை வகையாக வந்துக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். தமிழ்நாடு வந்து போதைப் பொருள் நாடாக மாறிட்டுருக்கு. இதுக்கான தீர்வு இந்த கவர்மெண்ட் எப்போ எடுப்பாங்க அப்படின்னு இந்த அரசாங்கத்தையும் கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்காரு.